மதுரை திண்டுக்கல் நெடுஞ்சாலையில் கருமாத்தூர் என்ற கிராமத்தில் முனியாண்டி கோவில் உள்ளது. இந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர் நெடுஞ்சாலை ஓரத்தில் ஒரு உணவகம் கட்ட திட்டமிட்டார். ஆனால் அந்த கிராமத்து மக்கள் அந்த இடத்தில் முணியாண்டிசாமி இருக்கிறார், அவரிடம் அனுமதி வாங்காமல் எந்த வேலையும் தொடங்கக்கூடாது என்று எச்சரித்தார்கள். அந்த மனிதர் இதை அலட்சியம் செய்துவிட்டு வேலையை தொடங்கினார். அன்றிரவே கனவில் முனியாண்டி தோன்றினார். என்னிடம் அனுமதி வாங்காமல் வேலையை தொடங்காதே, அந்த இடத்தை என் பேரில் கோவிலாக மாற்று. அதற்கு பதிலாக உனக்கு நான் செல்வ வளத்தையும் நீ தொடங்கும் உணவகத்துக்கு நல்ல வருமானத்தையும் தருகிறேன் என்று கூறினார். அந்த மனிதர் பயந்து போய் மறுநாள் காலையில் கிராம மக்களிடம் நடந்ததை சொன்னார். அனைவரும் சேர்ந்து அந்த இடத்தில் ஒரு சிறிய கோவிலை கட்டி முனியாண்டியை வழிபட்டனர். அது முதல் அந்த மனிதர் தொடங்கிய உணவகம் அபாரமாக வளர்ந்தது. அங்கே சாப்பிடுபவர்களுக்கு எந்த விதமான உடல்நலக் குறைவும் வரவில்லை. அதனால்தான் இன்று வரை முணியாண்டி விலாஸ் என்ற பெயரில் நிறைய உணவகங்கள் உருவாகியுள்ளன. இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால் அங்கே ஒரு சமபந்தி சமையல் நடக்கிறது. பெரிய பெரிய அண்டாக்களில் சமைத்து ஊரே சேர்ந்து சாப்பிடுகிறார்கள். இப்படி நிஜத்தில் நடந்ததாக சொல்லப்படும் கதை இது. இந்த முனியாண்டி விலாஸ் உணவகம் இன்றும் தமிழ்நாட்டில் பல இடங்களில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க.